வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family two point zero. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, இப்போ நடந்து முடிஞ்ச சர்வைவர் சீரீஸில் நம்முடைய ஜான்சனா வந்து அவரோட ஐசி டைட்டிலை வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட வந்து தோத்துட்டார். அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி போத்தா நான் ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், அதாவது சர்வைவர் சீரீஸில் வந்து இந்த விஷயம் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை போய் கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. ஏன்னா அதில் சொன்ன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி தான் எல்லா விஷயமே நடந்துச்சு. அதாவது நம்மளுடைய லூ மார்கன் வந்து இப்போ வந்து இன்ஜுரியிலேருந்து மெடிக்கலி வந்து கிளியர் ஆகிட்டாங்க. இப்போ வந்து அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் சென்டரில் வந்து பர்ஃபார்மன்ஸ் அதாவது ட்ரைனிங் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் வந்து நம்மளுடைய லூ மார்கன் வந்து ராயல் ரம்பிள் கூட சஸ்பென்ஸ் ரிட்டர்ன் வருவாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட தான் நம்மளுடைய ஐசி டைட்டில் வந்து நம்முடைய ஜான்சனை வந்து தோக்க போகிறாரு. ஏன்னா டபுள் டபிள்யூ வந்து இப்போ வந்து சர்வீஸ் சீரிஸில் வந்து நம்முடைய ஜான்சனை வந்து அந்த ஐசி டைட்டில் வந்து ரீடைன் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து வைக்கல அப்படின்னு சொன்னேன். அதே விஷயம் தான் நடந்திருக்கு. அது இல்லாமல் வந்து இப்போ வந்து நம்முடைய ஜான்சனாவுக்கு அந்த ராக்கோட அந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த விஷயத்தில் வந்து இப்போ எல்லாமே நடந்திருக்கு. அதனால் இப்போ வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து அதிக பேர் வந்து சொல்கிறாங்க, அதாவது ஜான்சனாவை வந்து அவரோட ஐசி டைட்டிலை வந்து தோக்க வச்சுட்டாங்க. அதாவது ஐசி டைட்டிலை வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து தோக்க வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தோல்வியை வந்து டபுள் டபிள்யூ வந்து ஜான்சனாக்கு வந்து கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ஃபேன்ஸ் வந்து அதிகமாக சொல்கிறாங்க. அதாவது ஃபேன்ஸ் சொல்கிற ஒரு விஷயமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயம். அதாவது இப்போ வந்து நம்ம ஜான்சனா வந்து இப்போ வந்து ஐசி டைட்டில் வந்து தோற்றுருக்காருன்னா அதுதான் வந்து கரெக்டான ஒரு நேரம், அதுக்கு அதான் கரெக்டான ஒரு பிளேசஸ் கூட. ஏன்னா இப்போ வந்து நம்முடைய ஜான்சன் வந்து இப்போ ஐசி டைட்டில் வந்து தோத்துட்டார் அப்படின்னா திரும்பி வந்து சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் வந்து விளையாடுறாரு அப்படின்னா அந்த சிங்கிள்ஸ் மேட்ச்சில் வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து ஒரு வெற்றியோட வந்து நம்முடைய ஜான்சனா வந்து வழி அனுப்புவாங்க. இதே நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஐசி டைட்டில் வச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஐசி டைட்டில் வந்து நம்முடைய ஜான்சனா வந்து அவரோட கடைசி மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக வந்து தோத்தே ஆகணும். அதனால் அந்த ஒரு தோல்வியை வந்து நம்மளுடைய ஜான்சனாக்கு வந்து டபுள் டபிள்யூ வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இப்போ இப்போ நடந்து முடிஞ்ச அந்த சர்வைவர் சீரீஸில் வந்து நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட வந்து தோக்க வச்சிருக்காங்க. அதுதான் உண்மையான ரீசன். அதனால் டபுள் டபிள்யூ பண்ண ஒரு முடிவுலேயே ஒரு கரெக்டான ஒரு முடிவு அப்படின்னா இப்போ வந்து நம்முடைய ஜான்சனோட அந்த டைட்டிலை வந்து தோக்க வச்சது தான். சரிப்பா, நீ சொல்கிறதெல்லாம் ஓகே, ஆனாலும் இப்போ எதுக்கு வந்து இப்போ சர்வைவர் சீரீஸில் வந்து நம்முடைய லீவ் மார்கனோட எதுக்கு ஒரு அந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸால் நம்மளுடைய ஜான்சனை வந்து தோக்குற மாதிரி எதுக்கு வச்சிங்க? ஏன்னா நம்முடைய ஜான்சனை வந்து எப்பேற்பட்ட ஆள், எவ்வளோ பெரிய மாசான ஆள்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் வந்து எதுக்கு வந்து டாமினிக் மிஸ்டீரியோ விசஸ் நம்முடைய ஜான்சனாவோட அந்த மேட்ச்சில் வந்து எதுக்கு வந்து நம்முடைய லீவ் மார்கனை வந்து எதுக்கு ரிட்டன் வர வச்சிங்க? லீவ் மார்கனால தான் நம்மளுடைய ஜான்சனா வந்து அவரோட டைட்டிலை லாஸ் பண்ணுற மாதிரி என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி தான். ஆனாலும் நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து ஒரு பெரிய ஆள் கிடையாது. ஆனாலும் அவர் வந்து future of the W W. ஆனாலும் நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து நம்முடைய ஜான்சனா வந்து க்ளீனாக அந்த மேட்ச்சில் வந்து பீட் பண்ணி அவரோட ஐசி டைட்டிலில் வந்து நம்முடைய திரும்பி நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ ரெண்டாவது தாட்டி வந்து வின் பண்ணார் அப்படின்னா நீங்கள் வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டீங்க. அதாவது இவெல்லாம் ஒரு ஆள் அப்படின்ட்டு நம்முடைய ஜான்சனாவே நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து க்ளீனாக அந்த மேட்ச்சில் வந்து பீட் பண்ணிட்டான், டபுள் டபிள்யூ வந்து ரொம்ப மொக்க பண்ணிட்டாங்க, ஜான்சனாவோட அந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து டபுள் டபிள்யூ மேலே வந்து கோவப்படுவீங்க. அதே நம்முடைய ஜான்சனா வந்து நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட வந்து க்ளீனாக வந்து தோக்காமல் நம்மளுடைய லீவ் மார்கனோட அந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸால தான் நம்மளுடைய ஜான்சனா தோற்றுருக்காரு அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து நம்மளுடைய ஜான்சனாவை வந்து நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ கிட்ட வந்து க்ளீனாக வந்து தோக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து நம்முடைய லீவ் மார்கனோட ரிட்டனை வந்து நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து இந்த மேட்ச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால நம்மளுடைய ஜான்சன் வந்து அவரோட ஐசி டைட்டில் வந்து தோத்த மாதிரி நம்மளுடைய டபுள் டபிள்யூ வந்து இப்போ நமக்கு காட்டிட்டாங்க. அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி போட்ட நான் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன், அதாவது லீவ் மார்கன் வந்து ரிட்டன் வர போகிறாங்க, அதாவது அநேகமாக வந்து நம்மளுடைய லீவ் மார்கன் வந்து மெடிக்கலி வந்து கிளியர் ஆகிட்டாங்க, இப்போ வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அநேகமாக நம்மளுடைய லீவ் மார்கன் வந்து ராயல் ரம்பிளுக்கு தான் ரிட்டன் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால், அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய லீவ் மார்கன் வந்து இப்போ நடந்த அந்த சர்வீஸ் சீரிஸ்லேயே வந்து வச்சுருந்தாங்க வந்துட்டாங்க. அது யாருக்காக நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்துட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு மூவ்மெண்ட் வந்து நம்முடைய ராக்கோட ஒரு இன்டர்ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் போட்ட வீடியோவில் நான் சொன்னேன், அதாவது நம்முடைய ராக்கோட அந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸாக இருக்கட்டும், இல்லை அவரே ரிட்டன் வர மாதிரி கூட இருக்கும் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி தான் இப்போ வந்து பண்ணியிருக்காங்க. எலிமினேஷன் சேம்பரில் வந்து எப்படி வந்து நம்மளுடைய ராக் வந்து கை கொடுத்தாரு, அதாவது நம்முடைய ராக் வந்து என்னோட டீம் வந்து ஜாயின் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ராக் வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ் சொன்னார். அதுக்கப்புறம் நம்முடைய கோடி ரோட்ஸும் நம்மளுடைய ஜான்சன் வந்து கை கோத்துக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பி என்ன பண்ணார், நம்முடைய ஜான்சனை வந்து நம்முடைய கோடி ரோட்ஸ்க்கு வந்து எப்படி லோ ப்ளோ போட்டார். அதே ஒரு செக்மெண்ட் எலிமினேஷன் சேம்பரில் வந்து ஸ்டார்டிங்கில் நடந்ததை இப்போ வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து அதே எண்டிங்கில் வந்து இப்போ நம்முடைய லீவ் மோர்கன் வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து லோ ப்ளோ அடிக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது அப்போ வந்து எலிமினேஷன் சேம்பரில் வந்து நம்முடைய ராக்குக்கு, அதாவது நம்முடைய கோடி ரோட்ஸுக்கு வந்து நம்முடைய ஜான்சனை வந்து லோ ப்ளோ அடிச்சார். அதே மாதிரி இப்போ வந்து நம்முடைய லிவ் மார்கன் வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து லோ ப்ளோ அடிச்சு அந்த ஒரு விஷயத்தை வந்து, அதாவது ஜான்சனாவோட அந்த ஒரு ரிட்டன் இல்லாமல் இருந்தாலும் அவரோட இன்டர்ஃபரன்ஸை வந்து இந்த மேட்சில் வந்து அதிகமாக வந்து காட்டியிருக்காங்க. அதாவது நம்முடைய ஜான்சனா வந்து அவரோட ஐசி டைட்டில் தோத்ததுக்கான காரணம் என்னென்னா, அவரோட கடைசி மேட்ச்சில் வந்து அவர் வந்து ஒரு வெற்றியோட தான் நம்ம அமுச்சு வைக்கணும், அது இல்லாமல் அவருக்கு வந்து ஒரு தோல்வி இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த ஐசி டைட்டில் வந்து தோக்க வச்சதுக்கான முக்கியமான காரணம். அது இல்லாமல் வந்து லீவ் மார்கனோட அந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸெல்லாம் நம்முடைய ஜான்சனை வந்து தோக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஸ்கிரிப்ட். அதுதான் வந்து கரெக்டான ஒரு பிளான். ஏன்னா நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து நம்முடைய ஜான்சனை வந்து க்ளீனாக வந்து தோத்தான் அப்படின்னா யாருமே வந்து அங்கே வந்து அதிகமாக வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் நம்முடைய லீவ் மார்கனை ரிட்டர்னை கொண்டுட்டு வந்து அதனால நம்முடைய நம்முடைய டாமினிக் மிஸ்டீரியோ வந்து அந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணுற மாதிரி இப்போ வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ காட்டியிருக்காங்க. அதாவது நம்முடைய ஐசி டைட்டில் வந்து நம்முடைய ஜான்சனை வந்து தோத்ததுக்கான ரியல் ரீசன் என்னன்னா பட் இதுதான் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்படுது. அதுதான் உண்மையும் கூட. அதனால் யார் வந்து நம்முடைய டபுள் டபிள்யூ வந்து இது மாதிரி நம்முடைய ஜான்சனை வந்து ஐசி டைட்டில் வந்து தோக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யாரும் வந்து எந்த ஒரு இதுவும் குழப்பம் பட வேணாம். இதுக்கான ரியல் ரீசன் என்ன அப்படின்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து சொல்லப்படுது. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மென்ஸுக்கான வார் கேம் வந்து நடக்க வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால் அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து கொஞ்சம் ஆக்டிவ்ல இருங்க. அடுத்து நம்முடைய வின் மென்ஸுக்கான அந்த ஒரு வார் கேம் வந்து யார் வின் பண்ணா அப்படிங்கிறக்கான ஒரு பர்டிகுலர் வீடியோ வரும். யாரும் போயிடாம நம்மளோட சேனல்லேயே கொஞ்சம் ஆக்டிவாக இருங்க. அடுத்த அப்கமிங் வீடியோ வந்து கண்டிப்பாக.